கும்பகோணத்தை சேர்ந்த அமுதசுரபி அங்காடி மூலம் தயாரிக்கப்படும் சக்தி பானம் புலோவிட் ஏபிசி இரண்டும் பாலில் கலந்து பருகுவதற்கேற்றது. போன்விட்டா, ஹார்லிக்ஸ் போன்றது. இயற்கை முறையில் தயாரிக்கப்படுவதால் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் உதவி செய்யும். ஆன்லைனில் ஆர்டர் செய்தால் வீடு தேடி வரும். கார்த்திகேயன் மணி இயக்கத்தில் கே சி பாலசாரங்கன் மியூசிக்கில் படம் மெட்ராஸ் மேட்னி. காளி வெங்கட் லீட் ரோல் பண்ணுறார். ரோஷினி ஹரிப்பிரியா ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. இதுபோக சத்யராஜ் அவர்கள் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். இது ஒரு நல்ல கதையம்சம் கொண்ட படம்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் ஆறு ஆறு இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை வெளியாகிறது. பரமசிவன் பாத்திமா, இசக்கி கார்வண்ணன், முத்துராமலிங்கம், சக்தி செல்வராஜ் என்று மூவர் சேர்ந்து இயக்கியிருக்கிறார்கள். தீபன் சக்கரவர்த்தி இசையமைத்திருக்கிறார். விமல், சாயாதேவி ஹீரோ ஹீரோயின் நடித்திருக்கிறார்கள். எம் எஸ் பாஸ்கர் முக்கிய கதாபாத்திரம் நடித்திருக்கிறார். மத ஒற்றுமையும் மத நல்லிணக்கத்தையும் விளக்குகின்ற படமாக இந்த படம் இருக்கும். மதத்தின் பெயரால் நடக்கின்ற மோதல்களுக்கு இந்த படம் ஒரு முடிவு கட்டும் என்று இயக்குனர் சொல்லியிருக்கிறார். சிவபிரகாஷ் டைரக்ஷனில் இளையராஜா மியூசிக்கில் படம் பேரன்பும் பெருங்கோபமும். தங்கர் பச்சானின் மகன் விஜித் பச்சன் ஹீரோ நடிக்கிறார். சமீபத்த ட்ரெண்டு படி ஷாவி நிவேகாஸ் என்று வாயில் பெயர் நுழையாத ஹீரோயின் ஹீரோயின் நடிக்கிறார். இந்த படம் மூன்று காலகட்டங்களில் ஒரு இளைஞன் சந்திக்கின்ற பிரச்சனை சொல்லுகின்ற படமாக அமைந்திருக்கிறது. தன்னுடைய பிரச்சனையை கோபத்தின் மூலம் சரி செய்தானா அல்லது அன்பின் மூலம் சரி செய்தான் என்பதை விளக்குகின்ற படமாக இந்த படம் இருக்கும் என்று இயக்குனர் சொல்லியிருக்கிறார். இளையராஜா இசை இந்த படத்துக்கு பெரிய பலம் என்று இயக்குனர் சொல்லியிருக்கிறார். இந்த இரண்டு படங்களும் ஐந்து ஆறு இருபத்தைந்து வியாழக்கிழமை வெளியாகிறது. இதையடுத்து இந்திய திரையுலகம் எதிர்பார்க்கின்ற தக் லைஃப் படம் ஐந்து ஆறு இருபத்தைந்து வியாழனன்று வெளியாகிறது. இந்த படத்தை manirathnam இயக்கியிருக்கிறார். ar rahman இசையமைத்திருக்கிறார் என்பது நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம். எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான நாயகன் படத்திற்கு பிறகு முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு manirathnamமும் கமல் அவர்களும் மீண்டும் இணைந்திருக்கிறார் என்பதால் இந்த படத்தின் எதிர்பார்ப்பு பல மடங்கு பெருகியிருக்கிறது. இந்த படத்தில் கமலோடு thrisha மன்மதன் அம்பு தூங்காவனம் படத்திலிருந்து மூன்றாவது முறை இணைந்திருக்கிறார். abirami Virumandi படத்திலிருந்து இரண்டாவது முறை இணைந்திருக்கிறார். இதுபோக கமலோடு ஏற்கனவே பல படம் நடித்த nasar, vadivukkarasi, vaiyapuri ஆகியோரோடு கமலோடு முதல் முறையாக சிலம்பரசன், ஐஸ்வர்யா லட்சுமி, அசோக் செல்வன், joju ஜார்ஜ், மகேஷ் மஞ்சுரேக்கர், chethan ஆகியோரும் நடித்திருக்கிறார்கள். இது ஒரு கேங்ஸ்டர் படம். மிகப்பெரிய கேங்ஸ்டரான கமல் வாரிசு இல்லாமல் இருக்கிறார். தன்னுடைய வாரிசாக simbuவை தத்தெடுத்து வளர்க்கிறார். ஒரு கட்டத்தில் எதிரிகளின் சூழ்ச்சியால் இருவருக்கும் பிரிவு ஏற்படுகிறது. நீயா நானா என்று இருவரும் மோதிக்கொள்கிறார்கள். அதற்கு பிறகு என்ன நடக்கிறது என்பது மீதி கதை.
பாடல்கள் வெளியாகி ஒரு பக்கம் எதிர்பார்ப்பு கூட்டிய நிலையில் ஆடியோ லான்ச் மூலம் மீண்டும் எதிர்பார்ப்பு பல மடங்கு எகிரியிருக்கிறது. இதை கமல் பேசிய ஒரு விஷயம் சர்ச்சையாகி அதன் மூலம் படத்தின் எதிர்பார்ப்பு இன்னும் பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. இந்த படம் பான் இந்தியா படமாக உருவாகிறது. உலகம் முழுவதும் ஐந்து ஆறு இருபத்தைந்து வியாழக்கிழமை வெளியாகிறது. இந்த படத்தின் வெற்றி நிச்சயிக்கப்பட்ட ஒன்று என்று அனைவரும் கருதுகிறார்கள். கண்டிப்பாக ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் என்று எதிர்பார்க்கலாம். உலகநாயகன் கமலின் அற்புதமான நடிப்பு இந்த படத்தின் தரத்தை பல மடங்கு உயர்த்தியிருக்கிறது என்று இயக்குனர் சொல்லியிருக்கிறார். சிம்புவும் அவர்கள் போட்டி போட்டு நடித்திருக்கிறார்.
இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.